நம்ம வந்து இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி இதே மார்ச் மாதம் இதே முதல் வாரத்துக்கு ஆப்கானிஸ்தானுக்கு போகிறோம். அங்கே வந்து ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதை நம்ம எல்லாரும் டிவியில் பார்த்தோம். நம்ம மட்டும் என்ன, உலகமே டிவியில் பார்த்தது. என்னன்னா, அங்கே bamiyan சமவெளியில் நிறைய புத்தர்கள் சிலை இருக்கும். இது வந்து அஞ்சாவது நூற்றாண்டுல ஆறாவது நூற்றாண்டுல இந்த சிலைகள்லாம் செதுக்குன்னு அழகான இடம் அது. அது வந்து சில்க் ரூட்ல இருந்தது. அது அங்கேருந்து இங்கே காஷ்மீர் மட்டும் வர்றதுக்கு அழகான ஒரு பாதை ரோடு இருந்தது.
பாதை.
அதுல இந்த இது வந்து டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருந்தது. போறவங்கெல்லாம் சந்தோஷப்படுவாங்க அவ்வளோ புத்த சிலையை பார்த்துட்டு. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே பாம் வச்சு எல்லாத்தையும் தகர்த்து எறிஞ்சிட்டாங்க தாலிபான்.
ஆமா, இஸ்லாமிய வழிபாடு மட்டும்தான் இருக்கணும், வேற எதுவும் இருக்கக்கூடாது. வழிபடும் போது அங்க வந்து வேற ஒரு சிலையும் இருக்கக்கூடாது. வழிபடுற ஒரே இடம் வந்து மெக்கா தான். எங்கேயும் மீதிய ம- மசூதியிலலாம் சும்மா வந்து நம்ம வந்து குரானை ஓதலாம் ஒழிய வழிபாடுன்னு கிடையாது அதெல்லாம். அதனால அது ஒரு தப்பான எண்- எண்ணம், என்ன பண்றது? ஆனா இன்னைக்கு
ஏன்னா அப்ப நிறைய சிலைகள் வச்சு நிறைய இடத்துல கும்பிட்டாங்களோ, அதனால அவர் வேணான்ட்டாரோ.
அதெல்லாம் இருக்கலாம்.
ம்.
இப்போ எல்லாமே அவங்க வந்து முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ப்ராஃபெட் என்ன சொன்னாரு? எல்லாம் ஒத்துமையா இருக்கணும். இஸ்லாம்ன்றதுக்கு உம்மான்றது வந்து எல்லாம் ஒத்துமையா இருக்குன்னு தான் அர்த்தம். எனியோ அதெல்லாம் இருக்கணும். இப்போ பார்த்தோம்னா இப்போ அதே சவுதி abudabhi யில இன்னைக்கு வந்து இப்போ அந்த ஷேக் வந்து இருபத்தேழு ஏக்கர் கொடுத்து ஒரு பெரிய கோயில், இந்து கோயில், அது வந்து இந்த பேப்ஸ் வந்து
சுவாமிநாராயண் ம்.
சுவாமிநாராயணனுடைய ட்ரஸ்ட் அவங்க கட்டினாங்க. ஆனா அதுல கட்டுறதுல என்னன்னா ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, அதனுடைய சீஃப் ஆர்கிடெக்ட் வந்து ஒரு கேத்தலிக், அந்த சூப்பர்வைஸ் பண்ணது வந்து ஒரு சீக்கியர். அந்த சீக்கியர் யாருக்கு வேலை செஞ்சாங்கன்னா ஒரு ஜெயினுடைய குரூப்புக்கு வேலை செஞ்சார். அங்க எல்லாரும் எல்லா மதத்துலேருந்தும் எல்லாரும் சேர்ந்து அவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு இருபத்தி ஏழு ஏக்கர்ல ஒரு கோயிலை கட்டினாங்க.
என்ன ஒரு விஷயம் தெரியுமா? இந்த செலவு பூரா ஷேக் தான் பண்ணாரு.
ஷேக் தான். அவர் இருபத்தி ஏழு ஏக்கர் மட்டும் கொடுக்கல, அவர் கம்ப்ளீட்டா செலவு பண்ணி அவ்வளவு அழகான ஒரு, அதான் ஒற்றுமையா இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு பெரிய அடையாளம்.
அதுதான்.
இன்னைக்கு உலகத்துல பார்த்தா எங்க பார்த்தாலும் மதத்தை பத்தி பேச எல்லாத்தையும் கெடுத்துட்டு இருக்கோம்.
ஆ.
இது தப்பு. இது மதன்றது மனுஷனால உண்டாக்கப்பட்டது, கடவுளால் உண்டாக்கப்பட்டது இல்லை. கடவுள் எப்பவுமே நமக்கு உள்ளார இருக்காரு. அந்த ஒரு எண்ணம் தான் நமக்கு முக்கியம்.
எண்ணம் தான் நம்மளுக்கு இருக்கணும்.
ஆமா.
ம். இந்த இதுல ஞாபகம் இருக்கா?
எது?
நம்ம இடங்கள்லேருந்து ஒரு லீவுக்கு போயிருந்தப்ப திருவாவாடுதுறை ஆதீனத்துக்குள்ளே போன ஞாபகம் இருக்கா?
கரெக்ட். ஆமாம், கரெக்ட்.
நம்ம கூட நம்மளோட ஃப்ரெண்டு ஒரு யோகா மாஸ்டரும் கூட வந்தார். அது என்னன்னா, அந்த ஆதீனத்து மடத்துக்குள்ள சித்தர்கள் வாழ்ந்த இடமா.
கரெக்ட், ஆமாம்.
அதுல வந்து ஒரு முக்கியமான சித்தர் வந்து thirumular.
thirumular, ஆமாம், கரெக்ட்.
thirumular எழுதுனது நம்மளுக்கு தெரியும், திருமந்திரம்.
திரும்ப
அவருக்கு ஒரு samadhi அங்கே இருக்கு. அங்கே போய் நம்ம எல்லாரும் போய் உட்காந்தோம். நம்ம மூணு பேரும் போய் உட்காந்தோம். இல்லை நம்மளோட ஒரு பையனும் வந்தான். நாலு பேரும் சேர்ந்து உக்காந்தோம். உட்காந்து அந்த யோகா மாஸ்டர் யோகம் சொல்லும் போது அப்படியே அந்த எல்லா இடத்துலையும் அது பிரதிபலிச்சு நம்மளை அப்படியே சூழ்ந்துக்குச்சு. அது என்ன ஒரு அழகான அனுபவம் இல்லை?
ஆமாம், அந்த சாண்டிங் இருக்குல்ல, ஓம் சொல்றதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு பெரிய கோயிலில் வந்து நம்ம சர்ச்சில் வந்து கொயர் பாடும்போதும் சரி, அந்த வைப்ரேஷன் இருக்குல்ல, அதான் ரொம்ப முக்கியம். இந்த வைப்ரேஷன் என்ன பண்ணுன்னா நம்மளுடைய விழிப்புணர்வை வந்து மேலே கொண்டு போகும். எல்லா வழிபாடுகளும் நம்ம விழிப்புணர்வை மேலே கொண்டு போகிறது தான் இருக்க ஒழிய பெரிய ஏதோ சுத்த நம்ம ஒரு சடங்குக்காக பண்ணுறது கிடையாது. இதுதான் இவ்வளோ உலகத்தில் நல்லதெல்லாம் இருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய பெரிய வேண்டுதல் என்னன்னா, எல்லாரும் நம்ம நல்லதை நினச்சி எல்லாம் ஒத்துமையாக இருக்கணுன்றது தான் நமக்கு வேணும். ஒத்துமை இல்லாமல் எவ்வளோ நாடுகள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து கஷ்டப்படுது. சரியா?
கோடை காலம் வந்துருச்சு.
ஆ ஆமாம்,
வெயில் முப்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு ஏறிக்கிட்டே போகுது. இப்போ எல்லாம் எண்ணெய் பண்டம்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது.
கரெக்ட்.
அதனால பயிறு, பச்சை பயிரை ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன்.
பச்சை பயிர்னு சொன்ன உடனே நமக்கு கிழங்கனை ஞாபகம் வருது.
இடங்கணி ஞாபகம்.
ஓகே, சரி,
அதில் நாட்டு சர்க்கரை, தேங்காய், கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி எல்லாம் போட்டு கலந்து வச்சுருக்கேன். நம்ம சாப்பிடலாம்.
சாப்பிடு. ஓகே,
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைங்க பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வேண்டுதல்களும் வாழ்த்துக்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு நல்லா இல்லாமல் இருக்கலாம், நம்மளுக்கு மனசளவில் தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், வலியோடு இருக்கலாம், டிப்ரெஷனில் இருக்கலாம். இவங்க எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வரணும்னு நம்ம கட்டாயம் வாழ்த்துவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா?